நேற்று வந்து அந்த மாப் மாயாவிஸ் டீமுக்குள்ளே ஒரு சண்டை, அதாவது நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாஸ் கேட்டுட்ருக்காங்க. அப்போ கெமி சொல்கிறாங்க, நான் சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது, நான் சொன்னாலும் நீங்கள் எதுவும் ஃபாலோ பண்ண மாட்டீங்க அப்படின்னோடனே ஏன் என்னாச்சு அப்படின்னு எல்லோரும் கேட்குறாங்க. நான் இன்றைக்கி கூட ஒரு டான்ஸு ஸ்டெப்பு சொல்லி கொடுத்தேன், ஆனால் நீங்கள் எல்லோரும் உங்கள் இஷ்டத்துக்கு தான் பண்ணீங்க, நான் சொன்னது எதையுமே ஃபாலோ பண்ணல, அப்புறம் என்கிட்டயும் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்னோடனே கமருதீனுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. ஆமாம் இவ பெரிய இவ அப்படின்னு சொல்லிட்டு, நீ அன்னைக்கு கூட நீ என்ன இப்படி பண்ணலன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி கேமி பண்ணியிருப்பாங்கல்ல, ஏதோ ஒரு இடத்துல கழுத்தை நெரிச்ச, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இடத்துல பிடிச்சி தள்ளி விட்டேன்னு இந்த மாதிரி பழைய இன்சிடென்ட்ஸை சொல்கிறாரு. அதெல்லாம் பண்ண அப்படின்னோடனே அப்போ சிரிச்சுட்டு தானடா இருந்த அப்படின்னு சொல்லி கெமி கேட்குறாங்க. பொண்ணுனா என்ன வேணால் பண்ணலாமா ஒரு பையனை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன் ஆகிடுறாரு. நீ மூடு, நான் உன் வாயை தச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்பட்டோடனே இவங்க எல்லாரும் வந்து டே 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 பேசாமல் இருடா, பிரச்சனை டாஸ்க் முடியட்டும்டா, அதுக்கப்புறம் பேசிக்கலாம், விடு விடு விடுன்னு சொல்கிறாங்க விக்கல் விக்ரம். ஆனால் வந்து பயங்கர கோவமாயிட்டாரு கமருதீன். அப்போ உடனே கெம்மி உட்காந்துட்டு அழறாங்க. அப்புறம் பிரஜன் வந்து கமருதீனை கூட்டிகிட்டு போயிட்டாரு. அப்புறமா கெமிக்கு வந்து விக்கல் சீக்கிரம் சமாதானம் சொல்கிறாங்க. சரி விடு அப்படின்னோடனே கெமி சொல்கிறாங்க, எப்போவுமே நான் கண்டென்ட்காக பண்ணுறேன்னு சொல்கிறான், எல்லா நாமினேஷன்லேயும் என்னைய ஏதாவது ஒரு மொக்க ரீசன் சொல்லுவான், அப்போ கூட நான் சிரிச்சுட்டு தான் இருப்பேன், அவனுக்கு ஏன் என் மேலே இவ்வளோ கோவம்னே தெரியாது, எப்போ பார்த்தாலும் கமருதீன் என் மேலே கோவம் தான் படுவான் அப்படின்னு சொல்லிட்டு கெமி வருத்தப்படுறாங்க. உடனே வந்துட்டு இவர் வந்து விக்கல் சீக்கிரம் வந்து சமாதானப்படுத்துகிறாரு. சரி விடு, டாஸ்க் முடியட்டும், நம்ம உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இது ஒரு பயங்கரமான சண்டை. எப்படியும் கமருதீன் யூஸ் பண்ண அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ்க்கு டெஃபினட்டாக இந்த வீக் விஜேஎஸ் கேட்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை